குருப்பியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, போர்க்களத்துக்கு வந்து காந்தாரி வந்து அப்படியே அழுது அழுதுன்னு இருக்கா. அங்கே பார்க்குறா. ஏன்னா புத்திர சோகம், ஒரு புத்திரன் இல்லை, 100 புத்திரனும் செத்துட்டானே, அது எப்படி அது அது அந்த சோகத்திலேருந்து எப்படி மீண்டு வருது? அழறா, துடிக்கிறா. ஸ்ரீகிருஷ்ணனை கேட்குறா. கிருஷ்ணன் இருக்கார் அங்கே. கண்ணா, என்ன மாதிரி பொம்பளை கிடையாதுன்னு நீ சொல்லியிருக்க, நான் அதை மாதிரி பொம்பளை என்ன அப்படின்னு சொல்லியிருக்க பத்தினி. ஆமாம், சரி சொல்லு. நீ கடவுள் தானே? ஆமாம், கடவுள் தான். 100 பிள்ளையில் ஒரு பிள்ளையாவது எனக்கு கொல்லி வைக்கிறதுக்கு நீ வச்சிருக்க கூடாதா? எல்லா பிள்ளையும் அது மாதிரி மரணிக்கிற மாதிரி பண்ணிட்டிய அப்படி. கண்ணன் கிருஷ்ணன் ஸ்ரீகிருஷ்ணன் ஒரு சிரிப்பு சிரித்தார். ஏன் சிரிக்கிறேன்னா அழுதுன்னு இருக்கேன், நீ சிரிக்கிறியன்னும் போது, அம்மா காந்தாரி யோசிச்சு பாரு, உன் புருஷன் வந்து பிறவி குருடன், அவனுக்கு கண்ணு தெரியாது, அது அவனுடைய உடம்பு அமைப்பு, உடம்பு வாகு, ஜென்மாந்திர விதி, விதிப்பயனை வந்து அவன் குருடனாக இருந்து அனுபவிக்கணுன்றது அவனுக்கு. ஆனால் உனக்கு என்ன கேடு, நீ நல்லா தானே இருக்க? ஆமாம், நீ ஏன் கண்ணை கட்டிக்கின? என் புருஷனுக்கு உன் புருஷன் இல்லைன்னா உனக்கு என்ன 100 பிள்ளைங்க இருக்குதே, இந்த 100 பிள்ளைங்க மேலே வந்து உன்னோட அருள் பார்வை பற்றுக்கணும். உன்னுடைய 100 பிள்ளைங்க மேலே உன் அருள் பார்வை பட்டு இருந்ததுன்னா இந்த பாரத யுத்தமே நடந்திருக்காத. இந்த பாரத யுத்தத்துக்கு காரணம் நீயும் ஒரு காரணம் தெரிஞ்சுக்கோ. அவனுக்கு கண்ணு தெரியல, அவன் குருடன், நீ ஏன் கண்ணை கட்டின, உன் தப்பு இல்லையான்னும் போது காந்தாரி தலையை குனிஞ்சிட்டாங்க. இதுதாங்க மகாபாரதத்தில் வந்து நிறைய கிளைக்கதை இருக்குங்க. ஒருத்தர் ஒருத்தரும் அது சொல்லுவாங்க பாருங்க, எப்பொருள் யார் யார் வா கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொல்லிட்டு. புரியுதுங்களா? இதை மாதிரி அரிய தகவலை நான் கொடுக்குறேன். Tilak Sridharan சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.